Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் முத்தப்பருவத்தின் ஏழாவது பாடலை இன்று நாம் ரசிக்க இருக்கிறோம். முதலில் வருவது அம்மையின் வாழ்த்துப் பாடல். புனிதமே என் புது பாடல் உன் புகழாரமே, புவியெங்குமே எதிரொலிக்குமே. மனிதரே உன் மலர்பாதம் மனம் வந்திடில் மனம் உவந்துமே மகிழ்ச்சி அடைவரே. வனிதையே உன் வலக்கை நீட்டியே என்றன் வாழ்க்கையை வசந்தமாக்கிடே. கணிதமே உன் காட்சியெல்லாம் கணிக்க வல்லதோ, காண்பதெல்லாம் உன்னுடைய காட்சி அல்லவோ. தொடர்வது முத்தப்பருவத்தின் ஏழாவது பாடல். பின்னல் திரைக்கடல் மதுக்குடம் அறத்தேக்கு பெய்முகில் காருடல வெண் பிறைமதி கூன்குயக்கைக் கடைஞரொடு புடைபெயர்ந்து இடைநுடங்க ஒல்கும் மின்னல் தடித்துக் கரும்பொன் தொடிக் கடைசி மெல்லியர் வெறீஇப் பெயரவான் மீன் கணம் வெருக்கொள்ள வெடிவரால் குதிகொள்ளும் விண்புலம் விளைபுலமெனக் கண்ணல் பெருங்காடு கற்பகக் காட்டுவளர் கடவுள் மா கவளம் கொளக் காமதேனுவும் நின்று கடைவாய் குதட்டக் கதிர்குலை முதிர்ந்து விளையும் தென்னல் படப்பை மதுரைப்பதி புரப்பவள் திருப்பவழ முத்தம் அருளே. தேல் வைத்த வெண்கொடியை வலம் வைத்த பெண்கொடி திருப்பவழ முத்தம் அருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. பின்னல் போட்டவாறு, அதாவது ஒன்றன் மேல் ஒன்று ஏறிச் சுழன்று திரும்பும் அலைகளை உடையது கடலாகும். கடல் என்ற மதுக்குடத்தை முழுவதுமாக தீர்த்துவிடும் வெறியுடன் மேகம் செயல்படுகின்றது. கடலாகிய கள்குடத்தில் உள்ள மது முழுவதையும் குடித்த மேகம் திக்குமுக்காடி மழையை பெய்கின்றது. மழை மேகம் கார்மேகமாக காட்சியளிக்கும். அந்த கரிய முகிலை போன்றவர்களாக மருதநில மக்கள் விளங்கினார்கள். அவர்களது கையில் வெண்மையான மதியை போன்ற வளைந்த அரிவாள் இருந்தது. இடம் விட்டு நீங்கி இடையசையத் தளரும் மின்னலைப் போல மின்னி இரும்பால் ஆகிய கை வளையல்களை அணிந்து குற்றேவல் புரியும் பெண்களைக் கண்டு மென்மையான பெண்கள் அஞ்சி நீங்கினர். விண்மீன்களின் கூட்டம் அச்சம் கொள்ள துள்ளும் வரால் மீன்கள் குதிக்கும் விளைநிலம் என்று சொல்லுமாறு மதுரையம்பதி இருந்தது.
பெரிய கரும்பு காட்டில் உள்ள கற்பகத் தோட்டத்தில் வளரும் தெய்வ விலங்காகிய ஐராவத யானை வாயளவு கொண்ட உணவை உண்ணவும் காமதேனுவும் நின்றபடி கடைவாயை மெல்லவும் சென்னல் கதிர்களின் குலைகள் முதிர்ச்சியடைந்து விளைகின்ற சென்னல் விளையும் மருதநில ஊர்களைக் கொண்ட மதுரை என்ற மாநகரை பாதுகாப்பவளே, அழகான சிவந்த பவழம் போன்ற வாய்முத்தம் தந்தருள்க. மீன் பொருந்திய ஒளியை உடைய கொடியை வலம் வைத்த பெண்கொடியே, திருப்பவழ முத்தம் அருளே. வயல் வளம் நிறைந்த மதுரை பதியில் வளர்ந்த செங்கரும்பும் செந்நெல்லும் வான்முட்ட வளர்ந்திருக்க அதில் துள்ளிப் புரளும் விரால் மீன்களைக் கண்டு உழவரும் உழத்தியரும் கூட அஞ்சி ஒதுங்க, இவர்கள் அஞ்சுவது கண்டு வானத்து நட்சத்திரங்களும் நடுங்க, வானமே ஒரு விளைநிலமாகப் போனது எனக் கருதும்படி தேவருலக ஐராவத யானையும் காமதேனு பசுவும் வான்முட்ட வளர்ந்துள்ள செங்கரும்பையும் சென்னல் கதிர்களையும் உண்கின்றன என்ற கவியின் கற்பனை வளம் அதிசயிக்கத்தக்கதே. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். பின்னல் திரை பின்னுதல் போல் வரும் அலை. கடல் மதுக்குடம் மிக பெரிய மதுக்குடம், கடல் என்னும் கல்குடம். கார் உடல் கரிய உடல். கூன்குயம் வளைந்த அரிவாள். கடைஞர் உழவர். தொடி வளையல். கன்னல் கரும்பு. கடவுள் மா ஐராவத யானை. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் செவிகள் நுகரும் நேரம்.
பின்னல் திரை கடல் மதுக்குடம் அறத்தேக்கு பெய்முகில் காருடலவெண். பின்னல் திரை கடல் மதுக்குடம் அறத்தேக்கு பெய்முகில் காருடலவெண். பிறைமதி கூன்குய கை கடைஞரோடு புடை பெயர்ந்து இடை நொடுங்க ஒல்கும். பிறைமதி கூன்குய கை கடைஞரோடு புடை பெயர்ந்து இடை நொடுங்க ஒல்கும். மின்னல் தடித்து கரும் பொன் தொடி கடைசி மெல்லியர் வெறி பெயர்வான். மின்னல் தடித்து கரும் பொன் தொடி கடைசி மெல்லிய வெறி பெயர்வான். மீன்கணம் வெறு கொள்ள வெடிவரால் குதி கொள்ளும் விண்புலம் விளை புலமென.
மீன்கணம் வெறு கொள்ள வெடிவரால் குதி கொள்ளும் விண்புலம் விளைபுலமென. கண்ணல் பெருங்காடு கற்பக காட்டு வளர் கடவுள் மா கவளம் கொள்ள. கண்ணல் பெருங்காடு கற்பக காட்டு வளர் கடவுள் மா கவளம் கொள. காமதேனுவும் நின்று கடவாய் குதட்ட கதிர்குலை முதிர்ந்து விளையும். காமதேனுவும் நின்று கடவாய் குதட்ட கதிர்குலை முதிர்ந்து விளையும். சென்னல் படப்பை மதுரை பதி புறப்பவள் சென்னல் படப்பை மதுரை பதி புறப்பவள் திருப்பவழ முத்தம் அருளே. சேல் வைத்த வெண்கொடியை வலம் வைத்த பெண் கொடி சேல் வைத்த வெண்கொடியை வலம் வைத்த பெண் கொடி திருப்பவழமுத்தம் அருளே. திருப்பவழமுத்தம் அருளே. திருப்பவழமுத்தம் அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது சிவபெருமான் மதுரையில் நடத்திய திருவிளையாடல்களாகும். இன்று வருவது கடல் வற்றச் செய்தல் என்கிற திருவிளையாடல். ஒரு சமயம் வருண பகவானுக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட இது குறித்து இந்திரனிடம் ஆலோசனை பெறச் சென்றான். இந்திரன் வருணனிடம் மதுரை சென்று பொற்றாமரையில் நீராடி அந்தரங்க சுத்தியுடன் சுந்தரேசரை வழிபட்டால் தீராத நோயும் தீர்ந்துவிடும். ஆனால் நான் அந்த பெருமானுக்கு விமானம் கட்டினேன். பொன்னாலான தாமரை மலர்களை வைத்து பூஜை செய்தேன். ஆயினும் ஆலவாயை ஆளும் அபிஷேக பாண்டியனின் பெருமை எனக்கு இல்லையே என்று பெருமூச்சு விட்டான். பின்னர் வருணா, அந்த மூர்த்தியின் பெருமையையும் மன்னனின் சிறப்பையும் நீ சோதித்து பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை என வருணனை தூண்டிவிட்டான். வருணன் மகிழ்ச்சியோடு சம்மதித்தான். சமுத்திரத்தை அழைத்து மதுரையை விழுங்கிவிடு என உத்தரவிட்டான். முன்னம் ஒருமுறை உக்ரபாண்டியன் கொடுத்த அடி மறந்து போனதைப் போல சமுத்திரராஜன் மலை போன்ற அலைகளுடன் பேரிரைச்சல் போட்டுக்கொண்டு மதுரையை சூழ்ந்து கொண்டான்.
மக்கள் தவித்தனர். மன்னனும் குடிகளுடன் கோவிலில் வந்து வேண்டி நின்றான். ஆலவாய் பெருமான் உடனே தோன்றி அஞ்ச வேண்டா என அபயம் அளித்து தன் சடாமுடியினின்று நான்கு மேகங்களை உண்டாக்கி கடல் நீர் அனைத்தையும் உறிஞ்சும்படி கட்டளையிட்டார். அவ்வாறே உறிஞ்சப்பட்டதும் நகரம் முன்போல் ஆகிவிட்டது. மன்னனும் குடிப்படைகளும் பெருமானை போற்றி வணங்கினர். நாளையும் ஐயனின் திருவிளையாடல்கள் தொடரும். முத்தப்பருவத்தின் ஏழாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்ததோடு ஐயனின் திருவிளையாடல்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.